நம்ம Gee Gee Athmam சேனல்ல Ayyappa வழிபாடு, சபரிமலைக்கு மாலை அணிந்து செல்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்ன, மாலை அணிந்து ஐயனை காண செல்பவர்களின் வீட்டில் இருக்கும் பெண்கள் செய்ய வேண்டியது என்ன, திருமண தடை நீங்கி நல்ல வரன் அமைய குழந்தை வரம் பெற எப்படி வழிபாடு செய்யணும், இதையெல்லாம் இந்த காணொளியில பார்க்கலாம். இந்த கலியுகத்துல எல்லா விதமான துன்பம் ஆபத்திலிருந்தும் மக்கள் அனைவரையும் ரட்சித்து காப்பாற்றும் சக்தியுடைய தெய்வம் Iyyappan. தன்னை துதிப்பவர் எவராயினும் எந்த மதமாக இருந்தாலும் அவர்களுக்கு வேண்டும் வரம் தருபவராக நம் Ayyappa சுவாமி இருக்கிறார். அதற்கு சாட்சி ஆண்டுதோறும் சபரிமலைக்கு செல்லும் Ayyappa பக்தர்களே. சரி, சபரிமலைக்கு மாலை அணிந்து செல்பவர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். மாலை அணிய போகும் நபருக்கு உடல் தூய்மை மட்டுமல்ல, உள்ள தூய்மையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கார்த்திகை 1, அதாவது சனிக்கிழமை Ayyappa மாலை அணிய போகிறவர்கள் அதற்கு முன்பாக 5 நாட்கள் அல்லது குறைந்தபட்சம் 3 நாட்களாவது அசைவ உணவு சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். மாலை அணிபவர்கள் Iyyappan உருவம் பதித்த டாலருடன் துளசி அல்லது ருத்ராட்ச மாலையை போடணும். ஒரு சிலர் Ayyappa சுவாமிக்கு மட்டும் ஒரு மாலை அணிவாங்க. பலரும் Ayyappa மாலையுடன் சேர்த்து துணை மாலையும் போடுவது வழக்கம். நீங்க அணிய போகும் மாலை 108 எண்ணிக்கை கொண்ட மணிகளால் ஆனதா இருக்கணும். புதிதாக மாலை அணிய போகிறவர்கள் அதன்படி, அதாவது அந்த எண்ணிக்கையை பார்த்து வாங்கிக்கோங்க. வருடம் வருடம் மாலையை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே மாலையை பயன்படுத்தலாம். மாலை போடுவதற்கு முதல் நாளே வீட்டை தூய்மைப்படுத்தி உங்ககிட்ட இருக்கிற Iyyappan படம் அல்லது சிலையை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க மாலை போடுவதற்கு முந்தைய நாள் மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் விளக்கேற்றி விநாயகர் உங்க குல தெய்வத்திடம் நான் Ayyappa மாலை அணிந்து தொடர்ந்து விரதம் இருக்க போறேன், என்னுடைய விரதம் நல்லபடியாக பூர்த்தி அடையணும்னு பிரார்த்தனை செஞ்சு பசும்பாலில் நீங்க அணிய போகும் Ayyappa மாலையை போட்டு இரவு முழுவதும் அப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் காலையில எழுந்து குளித்து வீட்டை சுத்தம் செய்து நீங்க பாலில் ஊற வைத்த மாலையை எடுத்து தூய்மையான நீரில் மீண்டும் சுத்தம் செய்துக்கோங்க. மாலை போட நல்ல நேரம் காலம் அப்படின்னு எதுவும் கிடையாது. நீங்கள் அப்படி பார்க்கவும் வேணாம். Iyyappan மாலையை நம்ம கையில் எடுத்த நேரமே நல்ல நேரம்தான். அதனால் அந்த நொடி முதலே Ayyappa சுவாமி நமக்கு துணையாக இருப்பார். கோவிலுக்கு மாலையை கொண்டு போய் குருசுவாமி கைகளால் மாலை போட்டுக்கோங்க. அந்த முதல் நாளில் உங்களால் முடிந்தால் வீட்டில் சர்க்கரை பொங்கல் செய்து சாமிக்கு நிவேதனமாக வைங்க.
48 நாட்கள் மாலை அணிந்த தினத்திலிருந்து விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். தினமும் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். உங்களால் முடிந்தால் காலை மாலை 2 நேரத்திலும் கோவிலுக்கு செல்வது இன்னும் சிறப்பு. இந்த விரத காலத்தில் மது, மாது, மாமிசம், புகைப்பழக்கம், தவறான அநாகரிகமான பேச்சுவார்த்தைகள், சினிமா படங்கள் இதையெல்லாம் முற்றிலுமாக தவிர்த்தரணும். சாமி பாடல்கள், பக்தி படங்களை மட்டும் பார்க்கலாம். ஏன்னா இது எப்பவுமே நம்மளை இறை சிந்தனையில் வைக்கிறதுக்கு துணை புரியும். காலை மாலை குளித்து கண்டிப்பாக 108 சரணம் சொல்லியே ஆகணும். நீங்கள் வேலை முடிச்சுட்டு இரவு வீட்டிற்கு வர தாமதம் ஆனாலும் வந்ததும் குளித்து சரணம் சொல்லி பூஜை செய்த பிறகுதான் சாப்பிட்டு தூங்க போகணும். சிலர் காலை உணவை தவிர்த்து இந்த 48 நாளும் மதியம் மட்டுமே அன்னம் எடுத்துக்கொண்டு இரவு நேரத்திலும் பால், பழம்னு எளிமையான உணவு எடுத்துப்பாங்க. உங்கள் உடல்நிலை பொறுத்து முடிந்த அளவிற்கு உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிச்சுக்கோங்க. தலையணையை தவிர்த்து துணி விரித்து அதில்தான் உறங்கணும். உங்கள் குருசாமியிடம் கேட்டு உங்கள் பகுதியில் உள்ள ஆலயம் மற்றும் வீடுகளில் நடைபெறும் Ayyappa பூஜையில் தவறாமல் கலந்துக்கோங்க. முடியாதவர்கள் வார இறுதி நாட்களில் நடைபெறும் பூஜையிலாவது கலந்துக்க முயற்சி பண்ணுங்க. எந்த அளவிற்கு நாம் சரண கோஷம் கேட்கிறோமோ, சரண கோஷம் சொல்கிறோமோ அந்த அளவிற்கு சபரிமலை யாத்திரை பயணம் நல்ல முறையில் அமையும். உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டிலேயே Ayyappa பூஜை வைத்து மற்றவர்களை அழைத்து வழிபாடு செய்யலாம். உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருக்கிறாங்கன்னா அவங்கள Ayyappa பூஜையில் கலந்துக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இதனால் அவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தும்படி Iyyappan அருள் புரிவார். இப்போது மாலை அணிந்தவர்கள் வீட்டில் இருக்கும் பெண்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தினமும் காலை 5 மணிக்கு எழுந்து வாசலை சுத்தப்படுத்தி குளித்து வீட்டு நிலைவாசல் படி அருகில் 2 விளக்கு ஏற்றி வைக்கணும். இப்படி ஏற்றி வைக்கப்படும் விளக்கின் ஒளி சபரிமலைக்கு நம் வீட்டிலிருந்து செல்பவர்களுக்கு வழியில் துணையாக இருந்து அந்த ஒளி கொடுத்து காப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக கார்த்திகை மாதம் முழுவதும் யாத்திரை சென்று திரும்பும் வரை விளக்கு ஏற்றி வையுங்க. இந்த 48 நாட்களும் Iyyappan நம்ம வீட்டில் இருக்க போறாரு. அதனால உங்களால் முடிந்த அளவிற்கு நிவேதனம் செய்து தரணும். முடியாதவர்கள் ஒரு வேளைக்கு பால் அல்லது பழங்களை வைத்து ஒரு வேளை நிவேதனம் செய்து வைக்கலாம். ஆண்கள் மாலை அணிந்து கடும் விரதம் இருந்து நடைப்பயணம் செய்த பிறகுதான் Ayyappa தரிசனம் கிடைக்கும். ஆனால் வீட்டில் இருக்கும் பெண்களும் தினமும் Ayyappa பூஜையில் பங்கெடுப்பதால் சபரிமலைக்கு போகாமலே நமக்கு எந்த விதத்திலாவது Iyyappan தரிசனம் கிடைக்கும். இது நிச்சயமான நிதர்சனமான உண்மை.
அது மட்டுமல்ல, வீட்டில் இருக்கும் ஆண்கள் சபரிமலை சென்ற பிறகு அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு ஐயப்பனே துணையாக இருப்பார். திருமணம் ஆகாமல் தடை இருப்பவர்கள், குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்கள், உங்கள் வீட்டிலோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள், உறவினர்கள் யாராவது சபரிமலைக்கு மாலை அணிந்து போகிறவர்களாக இருந்தால் ஐயனிடம், அதாவது ஐயப்பனிடம் வேண்டுதல் வைத்து அவர்களிடம் நெய் தேங்காய் கொடுத்து அனுப்புங்க. அவங்க எப்போ மலைக்கு போகிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவர்கள் மலைக்கு போகும் ஒரு வாரம் முன்பு நீங்களும் உங்கள் விரதம் தொடங்கி தினமும் சரணம் சொல்லி வழிபாடு செய்து நெய் தேங்காய் கொடுத்து அனுப்புங்க. திருமணத்திற்காக வேண்டுதல் வைப்பவர்கள் கூடுதலாக கோவிலில் இருக்கும் Ayyappa சுவாமிக்கு ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. குழந்தைக்காக நெய் தேங்காய் கொடுப்பவர்கள் மணியும் சேர்த்து வாங்கி கொடுங்க. உங்களால் முடிந்த தொகையை அன்னதானத்திற்கு கொடுங்க. நிச்சயமாக அந்த Ayyappa சுவாமி அடுத்த வருடத்திற்குள் உங்களது வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். உங்களுக்கு Ayyappa வழிபாட்டில் எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் பதில் தர்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம Gee Gee Athmam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விஷயம் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.